மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியாவே தமிழகத்தை உற்று பார்க்கிற வகையில் நாற்பதுக்கு நாற்பது வென்றெடுத்த மாண்பிற்கினிய முதலமைச்சரையும் அவரோடு பணியாற்றிய தோழமையையும் இந்த மாமன்றம் பாராட்டுகிறது, வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறது. மாண்பிற்கினிய பேரவைத் தலைவர்களே, நம்முடைய மரியாதைக்குரிய சட்ட அமைச்சர், திருச்சியிலே ஒரு சட்டக்கல்லூரி இருக்கிறது, தஞ்சையிலே ஒரு தனியார் சட்டக்கல்லூரி இருக்கிறது. கும்பகோணம் மாவட்ட தலைநகரமாக ஆக்கப்படுவதற்கான வாய்ப்பு நம்முடைய முதலமைச்சர் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் சட்டக்கல்லூரி கும்பகோணத்திற்கு அமைத்து தருமா என்பதை மாண்பிற்குரிய உங்களுடைய வாயிலாக கேட்டு அமைகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்கின்றேன். ஒரு சட்டக்கல்லூரி உருவாக வேண்டும் என்று சொன்னால் நூறு கோடி ரூபாய்க்கு மேல் இன்றைக்கு அரசுக்கு செலவாகிறது. எனவேதான் அந்த ஆனால் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு சட்டக்கல்லூரியை உருவாக்க வேண்டும் என்கின்ற நல்ல எண்ணம் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு இருந்தாலும் நம்முடைய நிதியமைச்சரிடத்திலே அதற்கான தொகைகள் இன்றைக்கு இல்லாத காரணத்தாலே தான் அது தாமதப்படுத்திக் கொண்டிருக்கின்றது. எனவே நிச்சயமாக நிதித்துறை எந்த அளவுக்கு எங்களுக்கு ஒத்துழைப்பு தருகிறதோ அந்த அளவுக்கு சட்டக்கல்லூரி, அரசு சட்டக்கல்லூரிகள் திறக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு.